வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பனிரெண்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவில் ஏற்கனவே கலிபோர்னியா மாகாணத்தை கடந்த ஒரு காற்று சுழற்சி கலிபோர்னியாவின் லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு தெற்கே கனமழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த காற்று சுழற்சியானது கலிபோர்னியா மாகாணத்திலிருந்து உள்ளே நுழைந்து அரிசோனா மாகாணம் மற்றும் அதற்கு கிழக்கே நியூ மெக்சிகோ மாகாணம், அதற்கு கிழக்கே வந்து டெக்சாஸ் மற்றும் ஒகலாமா மாகாணம் போன்றவற்றுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது கொடுக்க இருக்கிறது. அதே போல புதிய காற்று சுழற்சி ஒன்று அதே கலிபோர்னியா மாகாணத்தில் நுழைந்து மத்திய மாகாணங்கள் வழியாக மேற்கு மாகாண கிழக்கு மாகாணங்கள் நோக்கி வர இருக்கிறது பதிமூன்று பதினாலு தேதிகளில். இதுவும் மத்திய மாகாணங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அந்த காற்று சுழற்சியானது பதினாலு பதினைந்து தேதிகளில் கிழக்கு நோக்கி நகர்ந்து ஒட்டுமொத்த மாகாணங்களுக்குமே நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. லூசியானா, மிசிசிபி ஆக கலிபோர்னியா மாகாணத்தில் கொடுத்து கொண்டிருக்கூடிய இந்த மழைப்பொழிவுக்கு அடுத்த காற்று சுழற்சி மீண்டும் மத்திய மாகாணங்கள் வழியாக கிழக்கு மாகாணங்களுக்கு வந்து நல்ல நல்ல ஒரு கனமழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதே போல் கனடாவிலிருந்து மேலும் ஒரு காற்று சுழற்சி வந்து வடக்கு மாகாணங்களுக்கு, அதாவது வடக்கு வடக்கு அதாவது ஒட்டாவா ஒட்டிய கனடாவை ஒட்டிய நியூயார்க் மற்றும் வாஷிங்டன் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பதினைந்து பதினாறு தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இருவேறு காற்று சுழற்சிகள் ஒட்டுமொத்த அனைத்து மாவட்ட மாகாணங்களுக்குமே வரக்கூடிய பதினைந்து பதினாறு தேதிகளில் கொடுக்க போகிறது. தொடர்ந்து இந்த காற்று சுழற்சிகள் மிசிசிபி, அலபாமா மற்றும் ஜார்ஜியா, சவுத் கரோலினா மற்றும் புளோரிடா போன்ற மாகாணங்களுக்கு பதினைந்து பதினாறு தேதிகளில் கனமழைப்பொழிவை, கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவை காற்றுடன் கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. பதினேழாம் தேதி வாக்கிலே அது புளோரிடா மற்றும் ஜார்ஜியா, சவுத் கரோலினா மற்றும் நார்த் கரோலினா போன்ற பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு நியூயார்க், வாஷிங்டனுக்கெல்லாம் கொடுத்துட்டு அது அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து காற்று சுழற்சிகள் இப்படி வந்து கொண்டே தான் இருக்கும். பனிப்புயல் என்று அழைக்கப்படக்கூடியது அது. அது கலிபோர்னியா மாகாணம் வழியாக வந்தால் காற்று சுழற்சி, கனடாவிலிருந்து வந்தால் அது பனிப்புயல். ஆனால் அது அமெரிக்காவுக்குள் நுழையும் பொழுது மழையாக மாறிவிடும். காரணம், அட்லாண்டிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய, மெக்சிகோ வளைகுடாவிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீர், வெப்ப காற்று நுழைந்து மழையாக மாறும். அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகளை பார்த்தீங்கன்னா கோடை மழை தான். கோடை மழை தென் அமெரிக்க நாடுகளில் முக்கடலும், அதாவது அட்லாண்டிக், வடக்கு அட்லாண்டிக், தெற்கு அட்லாண்டிக், பசிபிக் பெருங்கடல் பகுதியிலிருந்து காற்று நுழைந்து ஒட்டுமொத்த தென் அமெரிக்க நாடுகள் எல்லாமே வெள்ளப்பெருக்கு தான். இதில் பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா கடுமையான வெள்ளப்பெருக்கு, அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்கிறது. அதாவது அங்கு இறந்தவர்களுக்கு கூட துக்க அஞ்சலி கூட நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு கோர தென் அமெரிக்க நாடுகளாகிய பெரு, அர்ஜென்டினா போன்ற நாடுகள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது மழைப்பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஆப்பிரிக்காவோட மடகாஸ்கரை தாக்கிய நிகழ்வானது தற்பொழுது மொசாம்பிக்கை தாக்கி கொண்டிருக்கிறது. மொசாம்பிக்கு கடுமையான வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. நேற்று நுழைய தொடங்கியது. நேற்று முன்தினம் மொசாம்பிக்கு சுழன்றடித்து கொண்டு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது மொசாம்பிக்கு. இது தொடர்ந்து ஜிம்பாப்வே வரைக்கும் போய் மழைப்பொழிவை கொடுத்துட்டு உடனே பேக் திரும்பிடும், பின்னாடி திரும்பிடும். திரும்பி மீண்டும் மடகாஸ்கருக்கும் மொசாம்பிக்கும் இடைப்பட்ட வள அந்த ஜலசந்தி பகுதிக்குள்ளே இருந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுக்கும், காற்று பாதிப்பை மொசாம்பிக் கொடுக்கும். பிறகு அப்படியே பார்த்தீங்கன்னா மடகாஸ்கரோட மத்திய பகுதி வழியாக கடந்து அது ரீயூனியனுக்கும் மொரீஷியஸுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே மடகாஸ்கருக்கு பாதிக்கும் மழைப்பொழிவை, வெள்ள பாதிப்பு, காற்று பாதிப்பை கொடுத்து மடகாஸ்கரோட தெற்கு பகுதியில் மீண்டும் காற்று பாதிப்பை கொடுத்து கொண்டே அது பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த சுழற்சி அப்படியே விலகி போனாலும் வரக்கூடிய பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி வரைக்கும் இது மொரீஷியஸ், ரீயூனியன், மடகாஸ்கருக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். பாதிக்கும் மழை என்பது மடகாஸ்கர் காற்று பாதிப்போடக்கூடிய மழைப்பொழிவு மடகாஸ்கர் மொசாம்பிக்கு. பாவம் பல புயல்கள் தாக்கி கொண்டே இருக்கிறது அடுத்தடுத்து. ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் படி ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக உகாண்டா உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளுக்கு மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. டான்சானியா, கென்யாவிற்கெல்லாம் மழைப்பொழிவு படிப்படியாக தொடங்கி பதினாறு பதினேழு தேதிகள் எல்லாம் தீவிரமடைய இருக்கிறது. கோடை மழையாக இருந்தாலும் படிப்படியாக அது மழைக்காலமாக மாறி நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களில் ஆப்பிரிக்காவின் வடக்கு பகுதிக்கு, ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்க கண்டத்தோட வடக்கு பகுதியில் கூடிய நாடுகளுக்கு உகாண்டா, டான்சானியா, கென்யா மற்றும் சவுத் சூடான், சூடான் போன்ற பகுதிகளுக்கும், எத்தியோப்பியா மற்றும் சோமாலியா போன்ற பகுதிகளுக்கும் கொடுக்க இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு, இலங்கைக்கு, மாலத்தீவிற்கு கனமழை கொடுத்து வருகிறது. இலங்கைக்கு தனியாக அறிக்கை போடப்பட்டிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மேற்கத்திய இடையூறு வந்து கொண்டிருக்கு. மேற்கத்திய இடையூறு ஏற்கனவே ஒன்று வந்து, அதாவது அது வந்தது பனிப்பொழிவையும் மழைப்பொழிவையும் லேசாக கொடுத்து கொண்டிருக்கிறது. கொடுத்து விலகி கொண்டிருக்கிற நிலையில அடுத்து பதினஞ்சு பதினாறுல மேலும் ஒரு மேற்கத்திய இடையூறு வரப்போகுது பதினஞ்சு பதினாறு பதினேழு தேதிகளில். அது அப்படியே அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தாலும் அடுத்து ஒரு மேற்கு அடுத்து ஒரு மேற்கத்திய இடையூறு மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு அப்படியே வர இருக்கிறது. தொடர்ந்து இந்த மேற்கத்திய இடையூறு ஒன்றன் பின் ஒன்றாக வந்தாலும் வரக்கூடிய நாட்களிலே அது சவுதி அரேபியாவின் வடக்கு பகுதி வழியாக, இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா துருக்கி வழியாக பயணிக்குது. இத்தாலி, கிரீஸ் வழியாக வந்து, அதாவது நுழையும் இடம் பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் வழியாக நுழைஞ்சி இத்தாலி, கிரீஸ் வழியாக உள்ளே வந்து அப்படியே துருக்கி வழியாக வருகிறது, சிரியா வழியாக, ஈராக், ஈரான் வழியாக போகுது. ஆனால் இன்னும் சில நாட்கள், ஒரு பதினைந்து நாள் கழித்து ஜோர்டான் மற்றும் சவுதி அரேபியா மற்றும் அதனை ஒட்டியுள்ள வளைகுடா பகுதி வழியாக பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கோடை மழை காத்திருக்கிறது அரபு நாடுகளுக்கு. மேற்கத்திய இடையூறு மீண்டும் இமயமலை பகுதிகளுக்கு அடுத்தடுத்து வந்து கொண்டு தான் இருக்கும். பதினாறுக்கு அடுத்தது இருபது, இருபதுக்கு அடுத்தது இருபத்தைந்தாம் தேதி வாக்கில் மேலும் ஒன்று வர இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தது ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு மழைப்பொழிவை எல்லாம் கொடுத்து சற்று தீவிரம் குறைந்து ஆஸ்திரேலியாவோட கிழக்கு பகுதிக்கு ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கடும் வெள்ளப்பெருக்கு, கார்கள்லாம் மிதந்து கொண்டிருக்கின்றன. அதாவது பிரிஸ்பேன் நகர் தொடங்கி பிரிஸ்பேன்ல இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா சிட்னி வரைக்குமே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. இப்பவும் வெள்ளப்பெருக்கு தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இருந்தாலும் அந்த புயலானது செயலிழந்து விட்டது. படிப்படியாக மழைப்பொழிவானது தீவிரம் குறையும். இந்த நிலையில ஆஸ்திரேலியாவிற்கு மேலும் ஒரு புயல், இந்த நிலையில ஆஸ்திரேலியாவிற்கு மேலும் ஒரு புயல் வடக்கிலிருந்து, அதாவது சொல்லப்போனால் வட மேற்கிலிருந்து ஒன்று வர இருக்கிறது. வடக்கு வடமேற்கு, வடக்கு திசையிலிருந்து தான், மன்னிக்கவும், இந்தோனேஷியா பகுதியிலிருந்து ஆஸ்திரேலியாவோட பகுதிக்கு வர இருக்கிறது. இது வரக்கூடிய இருபதாம் தேதி வாக்கில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுல கண்டிப்பா ஆஸ்திரேலியாவினுடைய குயின்லாந்து ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு வந்து மழை பாதிப்பை கொடுக்கும். அதாவது வடக்கு ஆஸ்திரேலியா, அதாவது வடக்கு ஆஸ்திரேலியாவிற்கும் மேற்கு ஆஸ்திரேலியாவிற்கும் வடமேற்கு வடமேற்கு ஆஸ்திரேலிய பகுதிகளுக்கு மீண்டும் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் ஒரு வலுவான புயலாக வடக்கு ஆஸ்திரேலிய பகுதிக்கு வடமேற்கு ஆஸ்திரேலிய பகுதிக்கு கொடுக்க போகிறது. அதாவது புரோம் அதன் ஒட்டியுள்ள பகுதிகள் எல்லாமே வடக்கேருந்து வட வடக்கேருந்து மேற்கு நோக்கி பயணிக்க போகிறது. வடக்கே தொட்டு இந்தோனேஷியா ஒட்டிய பகுதியை தொட்டு மேற்கு நோக்கி பயணிக்க போகிறது. மழைப்பொழிவை கடுமையாக கொடுக்க போகிறது. அதே போல இந்தோனேஷியா, சுமத்ரா, ஜாவா பகுதிகளில் இருந்து புருனே பகுதியிலிருந்தும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் சிங்கப்பூருக்கு வந்து சிங்கப்பூர் மலேசியாவிற்கும் கோடையில் இடிமழை பொழிவை கூடுதலாக்க போகிறது. வரக்கூடிய நாட்களில் சூரியன் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்றில் வர இருக்கிற நிலையில வெயில் அதிகரித்தாலும் மழையும் இடையிடையே கொடுக்க போகிறது. இந்தோனேஷியா மற்றும் சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து மற்றும் புருனே, பிலிப்பைன்ஸ் போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவு காத்திருக்கிறது. கோடை மழைப்பொழிவு வலுவாக தொடர்ந்து இந்தியாவிற்கும் கோடை மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது, மழையும் இருக்கிறது, வெயிலும் இருக்கிறது என்ற அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.